பலாக்காயில் எப்படி வடை செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல பலாக்காய் ஒன்று வாங்கிட்டு அதை வந்து எண்ணெய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய்லாம் தடவிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த பாலை வந்து ஒரு காட்டன் துணியோ இல்லை ஏதாவது பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தோலெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து போட்டுக்கோங்க. இந்த அளவு பீசஸ் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ இதை நம்ம எப்படி வடை செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பவுலுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன் பலாக்காய். இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸ்க்கு அடித்தா கட் பண்ணால் போதும். இதை ஜாரில் சேர்த்துட்டு இந்த காயோட நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்துருங்க ஜாரில். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சோம்பு சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கிட்ட சேருங்க, அளவு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் சேர்க்க போகிறோம். ரெண்டு பட்டை வத்தல் சேர்த்துக்கோங்க. காரம் காரத்துக்கு தகுந்தாற் போல் ஒன்று வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நாங்கள் ரெண்டு தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது மூணையும் வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் கடலப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். எப்படி நீங்கள் வடைக்கு ஊற வைப்பீங்களோ அது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இதோட போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கரக்கரன்னு பலாக்காயை அரைச்சிட்டு நம்ம வந்து இந்த பருப்பை சேர்த்து இந்த மாதிரி வ வடை பதத்துக்கு வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை அரைச்சி எடுத்துட்டு நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கப் சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுனாலும் வந்து கூடுதலாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றப்ப. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காயட்டும். எப்பயும் வடைக்கு தட் தட்டுற மாதிரி இந்த ஷேப்பில் வந்து தட்டிக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து தட்டினீங்கன்னா உங்களுக்கு வடை வேகிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக வந்து அதோட சைஸும் அளவும் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை போட்டுட்டு ஒரு சைடு வெந்த உடனே அடுத்த சைடு எப்பயும் போல் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி எல்லா வடைகளையும் போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்த சைடும் திருப்பி விட்டுருக்கேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம வந்து பலாக்காய் வடை வந்து ரெடி ஆகிடும். பலாக்காய் வடை இது ரொம்பவே வந்து டேஸ்டியான வடை. இதோட வந்து நீங்கள் கொத்தமல்லி எதுனாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பலாக்காய் வடை ரெடி.